ஓம் நம சிவாய. என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல கர்மாவை பத்தி தெளிவா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கர்மானா என்ன, கர்மாவிலிருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, கர்மாவுக்கும் விதிக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அந்த விதியை நம்ம எப்படி மதியால வெல்லலாம், மதி மட்டும் போதுமா அல்லது கதிங்கிற இறைவனுடைய அருளும் வேண்டுமா, அது எப்படி எங்க செயல்படுது அப்படிங்கறத பத்திலாம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். பார்க்காத நண்பர்கள் தோழிகள் அந்த வீடியோவை போய் பாருங்க, கண்டிப்பா ஒரு தெளிவு பிறக்கும். இந்த கர்மாங்கிற விஷயத்தை பத்தி நீங்க ஆரம்பத்திலிருந்து பார்த்துட்டு வரும்போது தான் உங்க வாழ்க்கை கண்டிப்பா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த தொடர். அதனால கடைசி வரைக்கும் ஒவ்வொரு தொடரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவையும் அது மாதிரி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடவுள் மேல நம்பிக்கையே இல்லைனாலும் நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு நீங்க நம்பிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு மிக முக்கியமானது. அதுக்கு முன்னாடி உங்க கூட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு விளம்பரம் தான். இங்க நம்ம வாழ்க்கையில எவ்வளதோ பொருட்கள் கடையில வாங்குறோம், அது கலப்படம் இல்லாம தரத்தோட நியாயமான விலையில இருக்கா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஆனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, 9043688626. goodbaby. பல விதமான பூஜை பொருட்கள் இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி, அதுபோல பஞ்சதீப எண்ணெய். இவங்க செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வச்சு தீப எண்ணெய் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பச்சரிசி மாவால கோலை கட்டி கோலம் போடுற, நம்மளாம் அரைச்சி அரைச்சி கோலம் போடுவோம். 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து பச்சரிசியால கோலமாவு கட்டி கோலமாவு பவுடரு. இவங்க இயற்கையான தானியங்களை வச்சு பல விதமான லட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி பல பூஜை பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்கு. கடவுள் தானே அப்படின்னு கலப்படமான பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அதற்கான முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. கண்டிப்பா கலப்படம் இல்லாத பொருளா இருக்கணும். கலப்படம் இல்லாம தரத்தோட பாரம்பரியமான முறையில செய்யப்பட்ட புதுமையான பூஜை பொருட்களும் அதுபோல பாரம்பரியமான முறையில தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களும் இவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல இவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த பொருளை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களை திருப்திப்படுத்தும். இப்ப கர்மா அப்படின்னா அது ஒரு விதி சம்பந்தப்பட்டது, நம்முடைய செயல்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை சொல்லலாம், நம்முடைய கேலக்சியை சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்திலிருந்து சூரியன் பூமி உருவாகி இருக்கு, 9 கோள்கள் இருக்கு அப்படின்னா பூமியை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்கு. ஆனால் பூமி உருவானது எப்படியோ அது மாதிரி இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா எல்லா கிரகங்களுடைய கதிர் அலைகளை உள்வாங்கிக்கிட்டு வெப்பம் சூரியனிலிருந்து எடுத்துக்கிட்டு, குளிர்ச்சி சந்திரனிலிருந்து எடுத்துக்கிட்டு, இப்படி ஒவ்வொரு கிரகத்திட்ட இருந்தும் கதிர் அலைகளை எடுத்துக்கிட்டு இங்க கொஞ்சம் கொஞ்சமா உயிர்கள் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இதுக்கு உடனே இந்த நிலையை அடைஞ்சிருச்சா அப்படின்னா பல லட்சம் ஆண்டுகள் இதுக்கு ஆகியிருக்கு. அப்ப இதெல்லாமே ஒரு விதி. இந்த பூமி இருந்தது மாதிரியே இருக்கட்டும், இந்த இயற்கையை நம்ம அப்படியே அனுபவிப்போம் அப்படின்னு நினைச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம இன்னும் ஆதி மனிதர்களாகவே தான் இருந்திருப்போம். நம்முடைய அறிவியலை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா இந்த பூமியை வளர்ச்சி பாதைக்கும் கொண்டு போயிருக்கோம். அதனுடைய கெட்ட செயல்களால பூமியவும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நீங்க கர்மா செயல்படுறத பார்த்துருப்பீங்க. நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணும்போது அது நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. கெட்ட விஷயத்துக்காக யூஸ் பண்ணும்போது ஒரு பக்கம் பூமி அழிஞ்சுக்கிட்டும் இருக்கு, வெப்பநிலை இதெல்லாம் மாறி. அப்ப இங்கேயே கர்மா நம்ம பூமிக்கே அருமையா செயல்படுதா? இப்ப நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? அது மாதிரி தான் மனுஷனுடைய கர்மாவும். எல்லா உயிருக்குமே வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. எல்லா மனிதர்களுக்குமே வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஜோதிடம், விதி, கிரகங்கள் அப்படிங்கிற அதனுடைய தாக்கத்துல மனிதர்களுடைய வாழ்க்கை மாறுபடுது. வேற வேற குணத்தோட, வேற வேற உருவத்தோட, வேற வேற அறிவோட இப்படி மனித இனமும் பிறந்திருக்கு. அப்ப இங்க விதி அப்படின்னு விட்டுறாம மதியமும் பயன்படுத்தி வாழக்கூடிய கடமையை மனிதன் பெற்றிருக்கிறான். அதுக்கு தான் மனுஷனுக்கு ஒரு அறிவை சேர்த்து வச்சு ஆறு அறிவா இறைவன் படைத்து விட்டது. மிருகங்களுக்கு ஐந்தறிவு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் மனுஷனை ஆள முடியல. ஆறு அறிவு படைச்ச மனுஷன் இன்னைக்கு உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கான். எல்லாமே காரணம் அந்த மூளை, மதி, சிந்திக்கிற தன்மை. அந்த சிந்திக்கிற தன்மை இல்லை அப்படின்னா மரம் கூட சூரிய வெளிச்சத்தை அடைஞ்சாதான் வளர்ச்சி அடைய முடியும். புலிகள் தாக்கும் அப்படின்னு மான்கள் நினைச்சது அப்படின்னா வெளியிலே வர முடியாது. அப்ப அதுக்கு பயப்படல. புலிகளுக்கு பயந்துகிட்டு மான்கள் வெளியில வராமல் இல்லை, அது வெளியில வருது. கஷ்டமுள்ள இடத்துலையும் வளர ஆரம்பிக்குது. சுனாமி வரும் அப்படின்னு கடலுக்கு அடியில் இருக்கிற மீன்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அதையும் தாண்டி உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. மழை வரும் அப்படின்னு தெரிஞ்சும் அதனுடைய அறிவுக்கு ஏற்றது மாதிரி பறவைகள் வீடு கட்டுது. புயல் அடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் அந்த உடலுக்கு ஏற்றது மாதிரி கூடுகளை அமைச்சிக்குது. அப்ப நாம நினைக்கிறோம் நமக்கு மட்டும்தான் ஆறு அறிவு, அவங்களுக்கெல்லாம் அஞ்சறிவு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இந்த ஆறு அறிவு அப்படின்னு செயல்படும். இங்க என்ன முக்கியமா கையாளப்படுது அப்படின்னா வலிமை தான் முக்கியமா செயல்படுது. சிந்தனை, மனுஷனுடைய வளர்ச்சி, சிந்தனை, அறிவியல் ஞானம், இதெல்லாம் எல்லா உயிர்களையும் அடிமைப்படுத்திருச்சு. இதே பலாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர் இந்த உலகத்தை ஆண்டுகிட்டு இருந்தது, அல்லது பெரிய பெரிய உயிரினங்கள் இந்த உலகத்தை ஆண்டுகிட்டு இருந்தது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம், அறிவியல் சொல்லுது. அப்ப இங்க வந்து உருவம் முக்கியம் இல்ல, அறிவு தான் முக்கியம். அப்ப உயிரினங்களுக்கும் அந்த ஆறு அறிவு உண்டு. எது அதிகமா சிந்திக்குதோ அது இந்த உலகத்தை ஆளும் அப்படிங்கிறது விதி. ஒரு மிருகங்களே இப்படி மீன்கள், மான்கள், பறவைகள், பூச்சிகள் இப்படி அதுங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்றது மாதிரி வாழ்க்கையை மாத்திக்கும் போது மனுஷனால முடியாதா, இந்த விதியை மாற்ற மனுஷனால முடியாதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். கதை எழுதுறதுக்காக வந்த கண்ணதாசன் பாடலாசிரியரா மாத்துனது காலம். அது மாதிரி கண்டக்டரா ஓடிக்கிட்டு இருந்த ரஜினிகாந்த சூப்பர் ஸ்டாரா உருவாக்குனது காலம். முதல் உலக போர்ல கடைசியாலா தப்பிச்ச ஹிட்லரை இரண்டாம் உலக போர்ல சர்வாதிகாரியா மாத்துனது காலம். அப்ப காலம் கொடுக்கிற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உதவிகளையும் நம்ம கெட்டினா பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜெயிச்சிடலாம். என்ன சொல்ல வரேன் ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் கொடுக்கிறத எந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டு வாங்குறீங்களோ, உங்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் எடுத்துக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். 60 வயசுல இருக்கவங்க கூட கொரோனா ஊசி போடுறதுக்கு பயப்பட்டாங்க, மருத்துவர்கள் கூட பயந்தாங்க. ஆனா அதனுடைய அவசியம் புரிஞ்சதால அந்த ஊசியை எல்லாரும் போட்டுக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஊசியின் மூலயமா ஹார்ட் அட்டாக் வருது அப்படிங்கிற புரளி பரவுது. இங்க வந்து பயம், ஒரு முயற்சியால் அதை பயன்படுத்துறோம் ஊசியா, அதற்கான பலனையும் நம்ம அனுபவிக்கிறோம் ஹார்ட் அட்டாக் மூலியமா. அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் இதுதான் விதி அப்படின்னு இருந்துட்டோம் அப்படின்னா இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் இறந்திருப்பாங்க. அப்ப மனுஷனுடைய ஆன்மீகத்தோட அறிவியலும் கலந்ததால இன்னைக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கொரோனாவை தடுக்க முடிஞ்சுது. கோடிக்கணக்கான பேரை காப்பாத்தினாலும் ஒரு சில ஆயிரக்கணக்கில் இந்த மரணம் ஹார்ட் அட்டாக் மூலியமா வருது அப்படின்னு இன்னைக்கு புரளி கிளம்பிட்டு இருக்கு. நீங்க என்ன சொல்லலாம், அறிவியல் தானே காப்பாத்துச்சு, ஆன்மீகம் எங்கப்பா வந்தது? இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவம் மேலிருந்து குதிச்சிடல, இங்கிருந்து நம்முடைய முன்னோர்களால் எடுக்கப்பட்டது. அன்னைக்கே பல மருத்துவத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்முடைய மூளை வளர்ச்சி ஆன்மீகத்தால் உருவானது. அதன் மூலியமா அறிவியல் உருவாக்கப்படுது, அறிவியல்ல பல சாதனைகள் படைக்கப்படுது. இங்க ஆன்மீகம் இல்லாம அறிவியல் இல்லை. அதனால விதி நடக்குது அப்படின்னா அது மட்டும் நம்ம நம்பிடாம அங்க கொஞ்சம் மதியமும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில பெரிய கஷ்டங்களை நம்ம கடக்கலாம். அப்ப கர்மாவை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்மாவை துணிச்சலோட எது வந்தாலும் ஏத்துக்கிட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா அதுதான் புத்திசாலித்தனம். இங்க கிருஷ்ணன் நினைச்சிருந்தா போரே உருவாகி இருக்காது. அவர் கடவுள் தானே, எல்லார் மனசுலையும் நல்ல எண்ணத்தை வர வச்சு போரை நிறுத்திருக்கலாம், எல்லாரையும் சாவடிச்சிருக்கலாம், எல்லா மனசுலையும் நல்ல எண்ணத்தை உருவாக்கி இருக்கலாம். இப்படி போரை தடுக்கிறதுக்கு இறைவன் கிருஷ்ணனால பல வழிகள் இருக்கு. ஆனா வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன, நீதி நேர்மை நியாயம் அப்படின்னா என்ன, ஒரு கஷ்டங்கள் துன்பங்கள் துரோகங்கள் நடக்கும்போது அதை எப்படி சமாளிக்கணும், இந்த வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இந்த மகாபாரதமே. நீங்க டோட்டலா மகாபாரதத்தை கவனிச்சிங்க அப்படின்னா நிச்சயமா கர்மா அப்படிங்கிறது ஒன்று உண்டு அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய விஷயங்கள் அதுல நிறைய இருக்கும். அப்ப இந்த கர்மா யாருக்கு? கடவுளுக்கு இல்லையா, மனுஷங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா கடவுளுக்கும் மனுஷனுக்கும் எல்லாருக்குமே இந்த கர்மா அப்படிங்கிறது ஒண்ணுதான். பல புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பல கடவுள்களே, அதாவது விஷ்ணு, சிவன், முருகன், விநாயகர், இந்த தெய்வங்கள் எல்லாமே விதிக்கு உட்பட்டு தான் வாழ்ந்திருக்காங்க. எல்லா புராணங்கள்லையும் ஒரு அரக்கர் இருப்பாங்க, நல்லவங்க இருப்பாங்க. இவங்க கெடுதல் செஞ்சா, அரக்கர்கள் கெடுதல் செஞ்சா அவங்களுக்கு கெடுதல் நடக்கும். அடுத்தவங்களை கொன்னா இவங்களும் அடுத்தவங்களால சாவடிக்கப்படுவாங்க. இப்படி கர்மாவை வந்து அருமையா நிறைய புராணங்கள்ல சொல்லியிருப்பாங்க. அப்ப கடவுளுக்கும் கர்மா உண்டு, மனிதர்களுக்கும் கர்மா உண்டு. ஆனா பிறக்கிறப்ப கர்மா செயல்படுமா அப்படின்னா அதுதான் இல்லை. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. அன்னைக்கு கவிஞர் புலமைப்பித்தன் அருமையா சொல்லிட்டு போயிருக்காங்க பாட்டுல. அதனால கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்தாலும் கூலி வேலை செய்யறவங்க வீட்டில் பிறந்தாலும் குழந்தைகள் சில வயது வரைக்கும் கள்ளம் கபடம் இல்லாத ஏதும் தெரியாத நல்ல குழந்தையாகத்தான் பிறக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஏற்றது மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, பேச்சு வழக்கத்துக்கு ஏற்றது மாதிரி, செயல்பாடுகளுக்கு ஏற்றது மாதிரி மாறத் தொடங்கி விடுகிறார்கள். இதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம். இதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிறார். அதாவது பிறப்பு எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான், ஆனா அவரவர் செய்யற தொழில்களுக்கு, செயல்களுக்கு, வாழ்க்கைக்கு, நடந்தைகளுக்கு ஏற்ப அவரவர்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், நல்லது கிடைக்கும், கெட்டது கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காம போகும் நல்லது அப்படின்னு சொல்றாரு. அதனால ஒவ்வொரு பிறவியிலையும் நாம செய்யற வினைகளுக்கு ஏற்ப, செயல்களுக்கு ஏற்ப நம்முடைய கர்மா உருவாகுது. எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க நம்முடைய முன்னோர்கள், இப்ப நல்ல பிள்ளையா வாழு, யாரையும் கஷ்டப்படுத்தாத, நல்லா இருக்க மாட்டோம், நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க முன்னோர்கள். இந்த இடத்துல எவ்வளவுதான் சொன்னாலும் சரி, எவ்வளவு பேருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, எல்லாருமே அதன்படி நடக்கிறோமா அப்படின்னா இல்லை. எல்லா மனுஷங்களுமே கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு வாழணும். நம்ம வாழ்க்கையில ஒரு 10 வருஷம் இந்த கர்மா இருக்க போறதில்ல, 100 வருஷம் மட்டும் இந்த கர்மா இருக்க போறதில்ல. நம்முடைய ஆத்மா இந்த பூமியில பல்லாயிரக்கணக்கான பிறப்பு எடுக்க போகுது, பல உயிர்களாக பிறக்க போகுது. அப்ப ஒவ்வொரு உயிரையும் நம்ம பிறப்பெடுத்து நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த நிமிஷத்திலிருந்து இந்த கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்ற வாழ்க்கையில எந்த ஒரு சின்ன ஜீவன்களுக்கும் சின்ன உயிர்களுக்கும் தொந்தரவு செய்யக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, பாவத்தை வாங்கக்கூடாது. இந்த முடிவை எடுக்கும்போது தான் இதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய எல்லா பிறப்பிலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இதுல சொல்லுவாங்க நிறைய பேர், எங்களுக்கு மறுபிறவிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் உண்மையா இருந்தா ஏன் கெட்டவன் நல்லா இருக்கான், கோடி கோடியா கொள்ளையடிக்கிறாங்க, அவங்களாம் ஏன் நல்லா இருக்காங்க, இப்படி நிறைய பேர் சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க. விதிங்கிறது ஒன்றும் இல்லை, பாவ புண்ணியம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு இன்னும் கொஞ்சம் சேர்த்து பேசுவாங்க. அவங்கெல்லாம் இந்த புத்தகத்தை கண்டிப்பா படிக்கணும். Money masters and money lives அப்படிங்கிற இந்த தலைப்பில் உள்ள புத்தகம். அடுத்து இன்னொரு புத்தகம் மெசேஜஸ் ஃப்ரம் the masters அப்படிங்கிற தலைப்பில் உள்ள புத்தகம். இதை யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பிரைன் வெஸ், அமெரிக்க ஹிப்னாட்டிஸ்ட் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 81வது பிறவிய எடுத்த ஒரு பொண்ணு பல அனுபவங்களை பல விஷயங்களை பேசுறாங்க. அது எல்லாமே உண்மையா இருக்கு. அதை பத்தின ஆராய்ச்சி செஞ்ச புத்தகம் தான் இந்த money masters and money lives அப்படிங்கிற புத்தகம். இதை எழுதுறதுக்கு முன்னாடி அவர் பல ஆராய்ச்சியை செஞ்சிருக்கார். அந்த புத்தகத்தை முடிஞ்சா படிங்க. அதுக்கப்புறம் மெசேஜஸ் ஃப்ரம் the masters அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் மிக பிரபலமான புத்தகம். என்ன புத்தகம் அப்படின்னா, முற்பிறவி உண்மை உண்டு அப்படின்னு எழுதியிருக்காரு அவர். அந்த புத்தகத்துல ஒரு ஸ்டோரி சொல்றாரு, ஒரு விஷயம் சொல்றாரு. இறக்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் டாக்டர் எல்லாம் நிக்கிறாங்க. ரொம்ப வயசானவங்க ஒருத்தவங்க துடிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க இறந்து போறாங்க. அங்கேருந்து உடையாந்து டாக்டர்லாம் பார்த்து சிகிச்சை கொடுத்து பார்க்குறாங்க, ஆனால் முடியல. கொஞ்சம் நேரம் கழிச்சு டக்குன்னு அவங்க எழுந்திரிச்சிடுறாங்க. அப்போ எழுந்திருக்கும் போது அங்கே என்ன நடந்ததோ அதெல்லாம் அப்படியே சொல்கிறாங்க. அவங்க மரணம் அடைஞ்சாங்கல்ல, அதுலேருந்து அவங்க எழுந்த வரைக்கும் என்ன நடந்தது அப்படியே சொல்கிறாங்க அந்த இடத்துல. இது அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கு. அதனால என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மறுபிறவி உண்டு. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் என்ற தாமர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். 1000 வருஷத்துக்கு முன்னாடி மாணிக்க வாசகர் அப்படிங்கிற மணிவாசகர் எழுதிய பாடல் இது. இப்ப விஞ்ஞானத்தின் அடிப்படையில இந்த காலத்துல எழுதின அமெரிக்க hypnotist Mani masters and many lives, விஞ்ஞான காலத்திலையும் மறுபிறப்பு உண்டு, மறுஜென்மம் உண்டு அப்படின்னு அந்த புத்தகத்துல சொல்லியிருக்காரு. 1000 வருஷத்துக்கு முன்னாடியே மாணிக்க வாசகர் தன்னுடைய மெய்ஞானத்தின் அடிப்படையில அந்த சிந்தனையில மறுபிறப்பு உண்டு அப்படின்னு உணர்வு பூர்வமா உணர்ந்து அதை இங்க எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, புல்லாகவும் சிறு கொடிகளாகவும் சிறு செடிகளாகவும் புழுவாகவும் மரமாகவும் பல வகை மிருகங்களாகவும் பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லில் வாழும் உயிராகவும் மனிதராகவும் உடல் நீங்கிய பேய்களாகவும் பலதரப்பட்ட கணக்கூட்டங்களாகவும் வலிமை மிகுந்த அசுரர்களாகவும் முனிவராகவும் தேவராகவும் இந்த அசையும் மற்றும் அசையாதவற்றாலான அண்டம் முழுவதும் சென்று எல்லா பிறப்பும் பிறந்து களைத்து விட்டேன், சோர்ந்து விட்டேன் எம்பெருமானே அப்படின்னு சொல்றார் மாணிக்க வாசகர். இங்க நமக்கு எல்லாத்துக்குமே சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்மீகத்துல கர்மா அப்படின்னு இருக்குது அப்படின்னா முற்பிறவி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கணும். அப்ப முற்பிறவி உண்மை அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த கர்மா, ஆன்மீகம், இறை வழிபாடு இதெல்லாம் உண்மையாகும். அதனாலதான் இந்த காலகட்டத்திலையும் விஞ்ஞானத்தின் அடிப்படையில இது மாதிரி நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்ப இவர் மட்டும் இல்ல, சில பேரை நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்க தான் போறோம். சில சம்பவங்கள், உண்மையான சம்பவங்கள், மறுபிறப்பு சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதை பத்திலாம் இந்த வீடியோல அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். அப்ப கண்டிப்பா இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மறுபிறப்பு நடந்திருக்கு, மறுபிறப்பு இருக்கு. மாணிக்க வாசகர் சொல்றார் அப்படின்னா அவர் சும்மா சொல்லுவாரா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. மாணிக்க வாசகர் போன்ற ஞானிகள் சும்மா எழுதுவாங்களா? ஏதாவது பணத்துக்கு புகழுக்கு இதெல்லாம் எழுதின எழுத்துக்களா? உண்மையா அவங்க உணர்ந்தாங்க. அதாவது புல்லாக பிறந்தேன், சிறு செடிகளாக பிறந்தேன், புழுவாக, மரமாக, பல வகை மிருகங்களாக, பறவைகளாக, பாம்பாக, கல்லில் வாழும் உயிராக, மனிதராக, உடல் நீங்கிய பேய்களாக, கணங்களாக, அசுரர்களாக, தேவராக இப்படி நான் பிறந்தேன் அப்படிங்கிறாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இன்னைக்கு நான் மனுஷனா பிறந்திருக்கேன், ஆனா இதுக்கு முன்னாடி இந்த பூமியில இருக்கிற எல்லா உயிரினமாகவும் பிறந்து விட்டேன். கடைசியா இறைவன் எங்கே இருக்கிறார், இறைவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பிறவி பயனை அடைந்தேன் அப்படின்னு சந்தோஷப்படுறார். அப்ப இவருடைய இந்த பாடல் மூலியமாவே நமக்கு நல்லா தெரியுது, முற்பிறப்பு எல்லாம் உண்டு அப்படின்னு நல்லாவே தெரியுது. ஒவ்வொரு உயிருக்குமே பல பிறப்பு உண்டு. தாவரம் மிருகமாக பிறக்கும், மிருகங்கள் ஊர்வனவாக பிறக்கும், ஊர்வன மனிதராக பிறக்கும், மனிதர்கள் அசுரர்களாக பிறப்பார்கள், அசுரர்கள் பறவைகளாக பிறப்பார்கள், பறவைகள் தேவர்களாக பிறப்பார்கள். இப்படி பிறப்புகள் அப்படிங்கிறது இந்த பூலோகம் உருவானதிலிருந்து மாறி மாறி பிறந்துகிட்டே தான் இருக்குது. அப்ப உயிர்கள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத பத்தி இவர் எழுதியிருக்கிறார். அவரவர் கர்மா அவரவர் வினைக்கேற்ப பிறப்பும் மாற்றி மாற்றி அமையக்கூடியது அப்படிங்கிறது விதி அப்படின்னு இவர் சொல்லியிருக்கார். அப்ப ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு மனிதன் வரை இந்த பாட்டுல வருது. இந்த காலத்துல விஞ்ஞானம் பேசுற அறிவியலாளர்கள் குரங்கிலிருந்து தான் மனிதன் தோன்றினான் அப்படின்னு சொல்றாங்க. மெய்ஞானம் சொல்றது என்ன? ஓர் அறிவு தொடங்கி ஆறு அறிவு மனிதனாக அவங்கவுங்க செய்யற காரியங்களுக்கு ஏற்றது மாதிரி, நல்லது கெட்டதுக்கு ஏற்றது மாதிரி, கர்ம வினைகளுக்கு ஏற்றது மாதிரி பிறப்பு அமைகிறது. அப்ப அது வினைக்கேற்ப எப்படி வேணாலும் அமையலாம், செய்யற செயலுக்கு ஏற்றது மாதிரி. ஒரு ஜென்மத்துல நாயை கொடுமை பண்ணா அடுத்த ஜென்மத்துல அடுத்த பிறவியில நாயாக பிறக்கணும். ஒரு ஜென்மத்துல பறவைகளை கொடுமைப்படுத்தினா அடுத்த ஜென்மத்துல பறவைகளாக பிறக்கணும். இதெல்லாம் விதி. இப்படி எல்லா பிறப்பும் பிறந்து நொந்து போனேன் இறைவா எம்பெருமானே, இனியாவது பிரவா நெறி தந்து என்னை ரட்சிப்பாய், என்னை ஏற்றுக்கொள்வாய் அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர், மணிவாசகர். அப்ப இவ்வளவு பிறப்பு பிறந்து நான் நொந்து போனேன், சும்மாவா சொல்லுவார்? ஏதோ கதைக்கு சொல்லுவாங்களா? அன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து இந்த உலகத்தையே பார்த்தவங்க, அன்னைக்கு கண்டுபிடிச்ச இந்த மறுபிறப்பை தான் அன்னைக்கு விஞ்ஞானம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. எவ்வளவுதோ முயற்சி பண்றாங்க, ரொம்ப நாள் வாழறதுக்கு கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க, முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. இன்னைக்கு 100-150 வருஷமா பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் பாராட்ட வேண்டியதுதான், சந்தோஷப்பட வேண்டியதுதான். ஆனா அன்னைக்கு மெய்ஞானத்தின் மூலியமா நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, அதை ஏன் எல்லாரும் நம்புறதில்ல? மெய்ஞானம் பரிபூரணமானது, உண்மையானது. முதல்ல நாம யார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. தன்னை அறிந்த பின் இறைவனை உணர்ந்த ஞானிகள் இதைத்தான் சொல்றாங்க. தன்னை அறிந்த ஞானிகள், உணர்ந்த ஞானிகள் அப்படின்னா நாம எதுவுமே இல்லை, நாம எல்லாமே ஒரு பூஜ்ஜியம். இப்படிப்பட்ட பிறப்புல ஏன் இவ்வளவு போட்டி, பொறாமை, வக்ரகுணம், மனிதாபிமானம் இல்லாதது ஏன் இவ்வளவு? இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றார். அப்ப இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா இறைவனே ஒருவன், நமக்கு மேல இறைவன், அவனை பார்க்கிற அன்னைக்கு நம்ம தெளிந்து விடுவோம். நம்முடைய மொத்த கெட்ட விஷயமும் போயிடும். தெளிந்த அறிவே மெய்ஞானம் தரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பரிபூரணமான ஞானம், இந்த மெய்ஞானத்தை நம்ம நாட்டில் எவ்வளவோ பேர் அடைஞ்சிருக்காங்க. கோடான கோடி பேர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு முனிவர்கள் இந்த காலத்திலையும் சாமியார்கள் வாழறது. திருவண்ணாமலைக்கு போனா தெரியும் எவ்வளவு பேர் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. விழித்து கொண்டவர்கள். இதுதான் உலகம், இதுதான் பிறப்பு, இவ்வளவுதான் பிறப்பு. எந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு உயிருக்கும் அன்பாக நல்ல மனிதாபிமானத்தோட இருக்கமோ, எந்த உயிருக்கும் கெடுதல் செய்யாம யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தாம இருக்கமோ, அந்த அளவுக்கு அடுத்தடுத்த பிறவிகள் நமக்கு நல்ல பிறவியா அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. சுத்தமா அந்த போட்டி, பொறாமை, பேராசை, அதாவது முடியாத ஆசைகள், நம்மளால முடியாது அப்படின்னு தெரிஞ்சே ஆசைப்பட்டு அதுக்கு முயற்சி பண்ணி பல தவறுகள் செஞ்சு இன்னைக்கு நிறைய பேர் இருந்த இடம் தெரியாம காணா போயிருக்காங்க. நிறைய பேர் இதெல்லாம் மாயை, இதெல்லாம் பொய், ஒவ்வொரு நிமிஷமும் உண்மையா வாழணும், ஒவ்வொரு உயிருக்கும் உண்மையா வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தவர்கள் வாழ்ந்து இன்னைக்கு இறைவனை அடைந்தவர்கள், மறுஜென்மத்துல பாக்கியசாலிகளாக பிறந்தவர்கள் கோடான கோடி பேர்கள். அதனால வினைப்பயனால் வெந்து மனம் வாடுகிறார்கள் இன்னைக்கு மனிதர்கள். அப்ப முதல்ல மிருகம் போல, பறவைய போல, பேய் மாதிரி வாழ வேணாம், அரக்கனாக மாற வேணாம். அப்ப நம்முடைய ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள், மேதைகள், மா மனிதர்கள் சொன்ன அந்த அறநெறிப்படி நம்ம வாழ்ந்து நல்ல மனுஷனா இறைவன் காலடியில தவழ்ந்து ஞானோதயம் பெற்று இறைவனின் அருள் பரிபூரணமா நம்ம கிடைச்சி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு முன்னாடி செய்த பாவ வினைகள் எல்லாம் தீர்ந்து இந்த ஜென்மத்திலே, இந்த பிறவிலே கூட அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையே மாறும். நம்முடைய கடைசி காலம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழக்கூடிய அமைப்பை அந்த இறைவன் ஏற்படுத்துவார். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. அதாவது தான் யார், தன்னுடைய குணம் என்ன, தன்னுடைய பிறப்பு என்ன, தன்னுடைய இறப்பு என்ன, தன்னுடைய கர்மா என்ன, இந்த உலகம் எப்படிப்பட்டது, இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டது, இந்த மனிதர்கள் வாழ்ற இந்த பூமி எப்படிப்பட்டது, இந்த பூமியில எவ்வளவு உயிரினங்கள் இருக்கு, இந்த உயிரினத்துக்கு மத்தியில நாம எப்படி வாழ்றோம், நம்முடைய பங்கு என்ன, நம்முடைய ஆத்மா இப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கு, எத்தனை பேருக்கு உதவியா இருக்கு, எத்தனை பேரை கஷ்டப்படுத்துது, இப்படியெல்லாம் தன்னை உணராதவன் கெடுகின்றான். தன்னை உணர்ந்த பின் தன்னையே இந்த உலகத்துக்கு அர்ப்பணிக்க முயற்சி செய்கிறான். இதுதான் இந்த வரிகள். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. தான் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உலகத்துக்கே தன்னை அர்ப்பணிப்பான். அப்ப என்ன செய்யணும்? தம்முடைய ஆத்மாவை தூய ஆத்மாவை மாத்தணும். இந்து மதம் மட்டும் இதை சொல்லல, ஒவ்வொரு மதமுமே இதை தான் சொல்லுது. அன்பே சிவம், அன்பே கடவுள். 4 பேருக்கு உதவி செய்யலனாலும் உபத்திரவம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இதுக்குத்தான். அப்ப நம்முடைய கர்மா அப்படின்னா நம்முடைய செயல்களுக்கு நல்லதோ கெட்டதோ அதுக்கேற்ற பலன் நமக்கு கிடைக்கும். இதை தான் நம்ம முதல் வீடியோவில் பார்த்தோம். அது மாதிரி சில கிரக பலனால அனுபவிக்காம நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நல்லதோ கெட்டதோ, அந்தந்த ஜென்மத்துல நாம செஞ்ச நல்லதையோ கெட்டதையோ நாம அனுபவிக்காமல் நம்முடைய மரணம், நம்முடைய விதி முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த பிறவியில் அது தொடரும். அது எதுவா இருந்தாலும் சரி, நம்ம என்ன செஞ்சிருந்தாலும் நல்லா புரிஞ்சுங்க, கெட்டது செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா எது வரைக்கும் கெட்டதை செய்யறத நிறுத்துறோமோ அது வரைக்கும் எதிர்வினை நடக்காது. அது வரைக்கும் உங்களுடைய செயல்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதற்கான பலனை நம்ம அனுபவிக்கிற காலகட்டம் ஆரம்பிச்சிடும். அந்த கெட்டது செய்யறோம்ல, அதுக்கான பலன் யாராருக்கெல்லாம் கெட்டது செஞ்சோம், யாரெல்லாம் கொடுமைப்படுத்தணும், யாரெல்லாம் அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், யாருடைய வாழ்க்கையெல்லாம் கெடுத்தோம், எந்த உயிருக்கு நம்ம துரோகம் பண்ணோம், எந்த உயிர்கிட்ட நம்ம சாபம் வாங்கணும், யாருடைய மனசை கலங்கப்படுத்தணும், யாருக்கு கெட்ட பேரை உருவாக்கணும், அது எல்லாமே அடுத்தது அதனுடைய பலனா ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம அனுபவிக்கணும். கடன் பிரச்சனை வரும், நோய் பிரச்சனை வரும், குடும்ப பிரச்சனை வரும், வேலை பிரச்சனை வரும், தொழில் பிரச்சனை வரும். இப்படி நம்முடைய கர்மாவை அடுத்தது ஆரம்பிக்கணும். நம்ம எப்ப கெட்ட விஷயங்கள் செஞ்சு முடிக்கிறோமோ அதுலேருந்து அதற்கான பலனை அனுபவிக்க ஆரம்பிக்கணும். எப்படின்னா, இப்ப நம்ம விதை விதைக்கிறோம் அப்படின்னா அதை விளைஞ்சி அறுவடை செய்யறதுக்கு ஒரு காலகட்டம் வரும்ல, அது மாதிரி நம்ம அந்த பலனை அனுபவிக்கணும். அது மாதிரியே நல்லது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அதனுடைய பலனை நம்ம அனுபவிப்போம். எது வரைக்கும் நல்லது செஞ்சு முடிக்கிறோமோ அது வரைக்கும், நம்ம முடிக்கவே இல்லையா நமக்கு நல்லது நடந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்த விஷயங்கள், அடுத்தடுத்த சம்பவங்கள், நம்முடைய வாழ்க்கை நல்லதாவே மாறி போகும். இதுதான் கர்மா. அப்ப கர்மா உண்டு அப்படின்னு நம்பணும் அப்படின்னா முற்பிறவி உண்மை அப்படின்னு நம்ம நம்பணும். அதனாலதான் இந்த விஷயங்களை நம்ம உதாரணமா இந்த வீடியோல பார்த்தோம். இந்த கர்மாலாம் உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய பல சம்பவங்கள் இந்த உலகத்துல நடந்திருக்கு. அதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.